Anuthama அவர்கள் எழுதிய சிறுகதை சர்க்கஸ் சபலம், ஒரு நேட்டிவிட்டி ஸ்டோரி. அந்த கதையை தான் இந்த வீடியோல கேட்க போறோம். பொதுவாக கிராமப்புறங்கள்ல வயசு வந்த பொண்ணை தனியா வெளியே எங்கேயுமே அனுப்ப மாட்டாங்க. அது மிகப்பெரிய ஒரு மான குறைபாடை நினைப்பாங்க. அதாவது ஏதாவது மளிகை கடைக்கு சாமான் வாங்க, கடை தெருவுக்கு தான் போறப்போ அம்மாவோ அப்பாவோ அல்லது ரெண்டு பேருமோ போறப்போ தன்னுடைய பொண்ணை கூட்டிட்டு போறதோ, அல்லது தண்ணி எடுக்கிறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு, இது மாதிரியான வீட்டு வேலைக்காக பல பெண்களோட சேர்ந்து அனுப்புறதுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. அப்படி ஏதாவது ஒரு வகையில் அந்த பொண்ணு வீட்டுக்கு தெரியாமையோ அல்லது அடம்பிடிச்சோ வெளியே ஏதாவது போயிட்டா ஒரு பெரிய பாதிப்பா வந்துரும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை, அல்லது அதை வந்து அவ்வளோ ஒரு மானமே பறிபோன மாதிரி நினைக்கக்கூடிய மக்கள் இந்த கிராமப்புறங்களில் இருந்தாங்க. அஃப்கோர்ஸ் இன்னைக்கு இருக்காங்க. அதனால ஒரு பாதிப்பு ஏற்பட்டு அந்த பாதிப்பே வந்து பின்னாடி நல்லபடியா முடிஞ்சுதா இல்லை ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா அப்படிங்கிறத இந்த கதையை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கேட்கலாமா? சர்க்கஸ் சபலம் பை anuthama அவர்கள். கோவில்பட்டிக்கு சர்க்கஸ் வந்திருப்பதே எங்குமே பேச்சாக இருந்தது. திருநெல்வேலியில் வெற்றிகரமாக ஓடிவிட்டு இப்பொழுது இங்கு வந்திருந்தது. அதன் விளம்பரங்கள் ஊரை நிரப்பின. கூடாரத்தில் இருந்து எழும்பிய இசைத்தட்டு சங்கீதமும் பாண்டு வாத்தியமும் எல்லா மூலை முடுக்குகளிலும் பரவின. அதன் ஊடே ஒரு சிங்கத்தின் உருமலும் கேட்டுக்கொண்டே இருந்தது. எந்த குழந்தை வந்தாலும் எந்த பெரியவர் வந்தாலும் சர்க்கஸை பற்றியே பேசினார்கள். பழனி அம்மா மாடிக்கு சென்று ஜன்னல் வழியே எட்டி நோக்கினாள். கூடாரத்தின் மேல் தொங்கவிடப்பட்டிருந்த சர விளக்குகளின் வண்ண ஒளி அவள் உள்ளத்தை கவர்ந்தது. அவள் கீழே இறங்கி வந்தாள். ஏட்டி, மச்சுக்கு போக இதுதான் சமயமா? மாட்டுக்கு தண்ணி வைக்கல, தோசைக்கு அரைச்ச பாடில்ல என்று தாயார் ஏசுவது கேட்டுத்தான் அவள் கீழே வந்தாள். அம்மா, சர்க்கஸ் விளக்கு என்னமா இருக்கு தெரியுமா? ராத்திரி வேலை தானே, அப்பாவும் நீயுமா என்னை கூட்டிட்டு போறீங்களாமா என்று கெஞ்சினாள் பெண். அம்மாடியோ, ஆத்தாடி, போறவு நான் என்ன செய்யறது? எங்க போக? கேட்டியா இம்புட்டு ஆசையா உனக்கு என்று முகவாயில் கை வைத்தாள் தாய். என்னம்மா, எத்தனை பிள்ளைக போகல, நீங்க தான் இப்படி தடை உத்தரவு போடுறீங்க என்று பிணங்கினாள் பெண். சமைஞ்ச பொண்ண கூத்து பார்க்க கூட்டிக்கிட்டு போனேன்னா அது பொறவு நல்ல கூத்தாதான் முடியும் போ. எந்த முகத்தை வச்சுக்கிட்டு மனுஷங்க எதிர திரிவேனா? ஓடி வேலையத்த கழுத என்று அன்னை அவளை திட்டி அனுப்பிவிட்டாள்.
பழனி அம்மா ஏமாற்றத்துடன் தன் வேலைகளை கவனிக்கத் தொடங்கினாள். தோசை மாவை அரைத்து வலித்துக் கொண்டிருக்கும் போது அடுத்த வீட்டில் இருந்து அவள் வயதையொத்த பெண் சடையம்மா வந்தாள். என்ன பழனி, முக வாட்டமா இருக்கு என்று வினவினாள் அவள். என்னமோ போடி, எனக்கு ஒண்ணுமே பிடிக்கல. பொழுதன்னைக்கும் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கணும். சர்க்கஸ்ல கூட்டியாந்திருக்கிற மிருகத்துக்கு கணக்கா என்று பழனி அம்மா அலுத்துக் கொண்டாள். அதை கேட்டு சடையம்மா கலகலவென்று சிரித்தாளே தவிர வேறு ஒன்றும் பதில் சொல்லவில்லை. ஏட்டி, உடன் ஒத்து பொண்ணு பேசாமில்ல, நீதான் கடந்து துள்ளற என்று தாயார் கண்டிக்கவும் பழனி மேலே எதுவும் பேசவில்லை. பழனி, தண்ணி எடுக்க வாரியா? வீட்டுல பொட்டு தண்ணி இல்ல, குழாயடிக்க போக துணை வேணுண்டி என்று கேட்டாள் சடையம்மா. ஆமா, நீயும் போ, நீயும் போய் 4 பானை எடுத்துக்கிட்டு வா. பகலெல்லாம் எடுத்து எடுத்து இடுப்பே கலண்டு போச்சு என்றாள் தாய். கையில் குடமும் வாளியும் எடுத்துக்கொண்டு கிளம்பினாள் பழனி அம்மா. தோழியர் இருவருமாக குழாயடிக்குச் சென்றபோது அங்கு அதிக கூட்டமே இல்லை. இளம் பெண்கள் 3 பேர்கள்தான் தண்ணீர் பிடித்துக் கொண்டிருந்தனர். என்ன பழனி, என்ன சடையம்மா, ஏது இம்புட்டு நேரமாச்சு? உங்க வீட்டுக்கு வேண்டிய தண்ணீரை உங்க அம்மாலே எடுத்துட்டாலோ? உங்களுக்கு என்னம்மா, எங்களை போலவா? பகலெல்லாம் மில்லுல உழைச்சிட்டு ராத்திரி எல்லாம் தண்ணீரை புடிச்சாலும் கொப்பரை நிரம்ப மாட்டேங்குது. ஆமா மதனி, எங்க சொகத்தை நீங்க தான் மிச்சிக்கணும். கூண்டல் அடப்பட்ட கிளிங்க போல உளுந்து கிடக்கும். காத்து வாட்டமா வெளியே தலைய நீட்டலாமா? அங்கிட்டு போகாத தாயி, இங்கிட்டு போகாத தாயின்னு நல்லதனமாவே அடைச்சு போடுறாங்க என்றாள் சடையம்மா. இப்பதான் காத்து வாங்க வாரிகளோ என்று கூறி ஒருத்தி சிரித்தாள். ஆமா, வீட்டுக்கு தண்ணீர் வேண்டுமில்ல. பழனி அம்மாவும் சடையம்மாவும் ஒரு நடை கொண்டு கொட்டிவிட்டு மீண்டார்கள். அதற்குள் அங்கு கூடியிருந்தவர்கள் பேச்சு சர்க்கஸை குறித்து திரும்பிற்று. என்ன மதனி, நீ சர்க்கஸ் போய் பார்த்து விட்டீங்களோ? ஆமா, எப்படி இருக்கு? முழு மீனை முழுங்கிட்டு அப்படியே துப்புறான், பார்க்கதான் என்ன அதிசயமா இருக்கு என்றாள் ஒருத்தி. மோட்டார் சைக்கிள் தலைகீழா போற போதுதான் என் குடல் நடுங்கிடுச்சு என்றாள் மற்றொருத்தி. பழனியம்மாவும் சடையம்மாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவர்கள் பேச்சுக்கு அங்கே இடமேது? இரண்டாவது நடையும் தண்ணீர் கொட்டிவிட்டு வந்தனர். அதன் பிறகு 4-5 தடவை வரை அவர்கள் இருவரும் வாய் திறவாமல் வேலையை பார்த்தனர். என்ன பழனி, என்ன சடையம்மா, மூச்சு காட்ட மாட்டேங்கிறீங்களே என்றார்கள் மற்றவர்கள். அவ்வளவு நிசப்தமாக இருவரும் தண்ணீரை எடுப்பதில் முனைந்தனர். நாங்க என்ன மூச்சு காட்டதுக்கா? நீங்க பேசிக்கிற விஷயத்த நாங்க கண்டதும் இல்ல, காண போறதும் இல்ல. ராத்திரி உறக்க வரவிடாம சிங்க உருமுதே, அதை தவிர சர்க்கஸ பத்தி நாங்க என்ன கண்டோம் என்று அடக்க மாட்டாத துக்கத்துடன் கூறினாள்.
நல்ல ஆம்பளையா பார்த்து கல்யாணம் கட்டி கேட்டீங்கன்னா யார் என்ன சொல்ல போறாங்க? அப்ப புருஷனும் பொஞ்சாதியும் கைகோத்துக்கிட்டு போலாம்ல என்று ஒருத்தி கேலி செய்தாள். பழனி அம்மாள் பதில் சொல்லவில்லை, சிரித்து விட்டாள். போங்கக்கா, உங்களுக்கு நெத நெதம் இதுதான் பேச்சு. விருந்து சாப்பிடணும்னு உங்களுக்கு ஆசையா இருந்தா வாங்க, என் கையால சமைச்சு போடுறேன் என்று மெதுவாக பதில் சொன்னாள். சடையம்மா கொஞ்சம் துடுக்கானவள். ஒரு மகாராஜனும் வந்தபாடில்ல, அதுக்காக அதுவரை நாங்க அடைஞ்சு கிடக்க வேண்டியதானா என்றாள். எல்லோரும் அதை ஒரு வேடிக்கை என கருதி சிரித்தனர். அடைஞ்சு கிடப்பானே, என்னோடு வாங்க, கூடாரத்தை பார்த்துட்டு வருவோம் என்று ஒருத்தி சொல்லவும் பழனி அம்மாளும் சடையம்மாளும் மிக்க ஆதுரத்துடன் அவளை நோக்கினர். நெசமாவேவாக்கா என்று அவர்கள் கேட்டது மற்றவர்களுக்கு தொட்டுவிட்டது. வாங்கல, இதுல என்ன வந்துருச்சு என்று அவள் சொல்லிவிட்டாள். இருக்கா, இதோ நொடியில வாரோம் என்று கூறிக்கொண்டே இருவரும் தத்தம் வீட்டுக்கு விரைந்தனர். வழியெல்லாம் குசுகுசுவென்று பேசி சிரித்து கொண்டே சென்றனர். பழனியம்மாவும் சடையம்மாவும் புடவையை மாற்றுவதைக் கண்ட பழனியின் தாயார் அதை குறித்து கேட்டாள். எதுக்கு இப்ப உடமாத்தணும் என்று கேட்டாள் அவள். எங்கோ வேலையை கவனித்தபடியே. புடவையெல்லாம் நனைஞ்சிருச்சு என்று பதிலளித்தாள் சடையம்மா. தண்ணியெல்லாம் எடுத்தாச்சா? இன்னும் குடி தண்ணீர் எடுக்கல, ஆனை கிணத்துக்கு போக போறோம் என்று பழனி பதிலளித்து விட்டு நிற்காமல் குடத்தை இடுப்பில் வைத்துக் கொண்டு தன் தோழியையும் அழைத்துக் கொண்டு தெருவில் வேகமாக விரைந்தோடினாள். பழனியம்மாளின் தாயார் வாயிற்புறம் வந்தாள். கூடத்தில் பழனியம்மாளின் பெட்டி திறந்திருந்தது. அதிலிருந்து ஒரு பட்டுச்சட்டை கீழே விழுந்து அலங்கோலமாக இருந்தது. இது என்ன புது புடவையை உடுத்திக்கிட்டாளுக, நல்லா இருக்கு என்று வியந்தபடியே தாய் அதை ஒழுங்காக எடுத்து வைத்து விட்டு பெண்ணின் வருகைக்காக வாயிற்புறம் காத்து கொண்டிருந்தாள். ஒரு மணி நேரமாகியும் அவர்களை காணவில்லை. அவளோடு கூட சென்ற தோழியையும் காணவில்லை. பிறகு மிகவும் கவலைப்பட்டு கொண்டு அவள் தன் கணவனிடம் இதை சொன்னாள். உங்க அரும மகளை பாத்தீங்களா? தண்ணி கொண்டு வர போன புள்ளைய இது வரைக்கும் காணல. ஊரோ கெட்டு கிடக்கு. அந்த சடையம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு இதுவும் இல்ல கழுதியா போச்சு என்று அவள் கூறுவதை பொறுமையாக கேட்டுக்கொண்டார் செந்தில் ஆண்டவன் பிள்ளை. சும்மா இறைச்சல் போடாத, உன் பொண்ணு இருக்கிற கேட்டுக்கு ஊரார் பிள்ளைய பழிப்பானே, வா குழாயடிக்க போய் பார்க்கலாம் என்று கூறி மேல் துண்டை தட்டி போட்டுக் கொண்டு அவர் கிளம்பினார். பெற்றோர் இருவரும் குழாயடிக்கு வரும்போது அநேக பெண்கள் நீர் நிரப்புவதில் முனைந்திருந்தனர். வாய் பேசாது அவர்கள் மத்தியில் இரு பெண்களும் பேசிக்கொண்டு நிற்கிறார்களோ என்று கவனித்தார்கள். என்ன ஆச்சியம்மா, ஏது இம்புட்டு தூரம் இருட்டல வந்து நிக்கிறது என்று அக்கூட்டத்தில் ஒருத்தி கேட்கவும் வேறு வழியின்றி அவர்கள் வந்த விஷயத்தை சொன்னாள் அந்த தாய். இந்த குட்டி பழனியும் சடையம்மாவையும் காணோம், எங்க யார் வீட்டுக்கு போய் பேசிக்கிட்டு நிக்கிறாங்களோ தெரியல.
அவங்க நல்ல சீலை உடுத்தி சர்க்கஸ் பார்க்கத்தானே போயிருக்காக என்றாள் ஒருத்தி. இல்ல, பழனியம்மா போவாளா? வீட்டை விட்டு வெளியே வந்ததில்லையே, ஆழக்கிணத்துல தண்ணி எடுக்க போயிருக்கா என்று மற்றொருவள் கூறினாள். சர்க்கஸ் கொட்டகையை பார்க்க போயிருப்பாக என்று ஒருத்தி கூறினாள். சமைஞ்ச பொண்ணுங்க ரெண்டும் பெரியவங்க துணை இல்லாம ஆழக்கிணத்துக்கு மட்டும் போலாமா? ஆத்தாடி, உலகம் ரொம்பதான் கெட்டு போச்சு என்று மற்றொருத்தி வம்புக்கு ஆரம்பிக்கவும் சற்று விலகியிருந்த செந்திலாண்டவன் பிள்ளை தன் மனைவியை அழைத்தார். அதானே பார்த்தேன், நாளைக்கு புதனுக்கு பரிசம் போட வர்றாங்களா? பழனியம்மா வாசல் வழி வந்து பார்த்தவங்க கிடையாது. தண்ணி எடுக்க போகும்போது கூட இருட்டன பொறவு ரெண்டு பேரை துணைக்க கூட்டிக்கிட்டு தான் குனிந்த தலை நிமராம போகுமே என்று பேச்சு திரும்பியது அந்த குழாயடியில். உனக்கு புத்தி கித்தி இருக்கா? 10 பொம்பளைங்க வம்பளக்கிற இடத்துல போய் பெரியவளான என் பொண்ணு சொல்லாம எங்கேயோ போயிருக்கான்னு சொல்லிவிட்டு வர்றியே, நாளைக்கு ஊரெல்லாம் இது பரவிடாதோ என்று மனைவியை பிள்ளை கண்டித்தார். பிறகு அவர்கள் இருவரும் தம் வீட்டிற்கே போய் பெண்ணுக்காக காத்து கொண்டிருந்தனர். சடையம்மாவின் தாயும் தந்தையும் அவர்கள் வீட்டுக்கு வந்தனர். இந்த குட்டி இங்க வந்தாளா? தண்ணி கொண்டு வரேன்னு போனா பொறவ காணவே இல்ல என்றார்கள். வந்தா வந்தா, அவளும் பழனியுமா 4 நட ஒழுங்கா தண்ணி எடுத்தாக. அப்புறம் இங்க வந்து புடவை நனைஞ்சிடுச்சு, மாத்தணும்னு சொல்லி மாத்திக்கிட்டாக. இது வரைக்கும் அவங்கள காணோம். பைப்பு கிட்டையும் இல்ல. கேட்டா ஆனைக்கிணத்துக்கு நல்ல தண்ணி எடுக்க போயிட்டாங்களா. இவர்கள் இங்கு இப்படி காத்திருக்க பழனியும் சடையம்மாவும் சர்க்கஸ் கொட்டகையின் பக்கத்தில் சுற்றி கொண்டிருந்தனர். கொட்டகையின் ஒரு பக்கத்தில் நடக்கும் வேடிக்கைகள் தெரிந்தன. அப்போதுதான் ஒரு பெண்மணி ஒரு கயிற்றின் மேல் ஒய்யாரமாக நடந்து கொண்டிருந்தாள். பழனி அம்மா தன் மூச்சை உள்ளுக்கு இழுத்து கொண்டாள். ஆத்தா, எப்படிதான் துணிச்சலோடு இந்த புள்ள நட பழகிறாளோ என்று மெதுவாக கூறினாள் அவள். அதற்குள் யாரோ வந்து அவர்களை அதட்டினார்கள். யாரங்க என்று ஒரு ஆண்மகன் குரல். அதை கேட்டதும் இருவரும் நடுநடுங்கி விட்டனர். ஆனால் அவர்களை அழைத்து வந்திருந்தவள் முன்னே வந்து பதிலளித்தாள். என்னன்னாச்சி, நான் தான். இந்த குட்டிய குடிக்க தண்ணீர் எடுக்க வந்துச்சிங்க. வேடிக்கை பார்க்கணும்னு கொல்ல ஆசைப்பட்டுச்சு. ஆனா அவங்க வீட்டுல விட மாட்டாங்க. இதோ பார்த்தாச்சு, நான் கூட்டிக்கிட்டு போறேன் என்றதும் அந்த ஆடவன் சம்மதித்து விட்டான். யாரு? கோடி வீட்டு பொன்னம்மாளா? யாரோன்னு நினைச்சுக்கிட்டேன். பாக்கட்டும் பாக்கட்டும். ஆமா, யார் அந்த புள்ளைங்க? நம்ம செந்திலாண்டவன் புள்ள மகளும் எசக்கியா புள்ள மகளும் தான் என்றதும் பழனி அம்மாளும் சடையம்மாவும் பதறிவிட்டனர். என்னங்கக்கா பேர சொல்லிட்டீங்க?
யாரு? செல்லியாண்டவன் புள்ள மகளா? பழனி அம்மாவா என்று வேறொரு வாலிபனின் குரல் கேட்கவும் பழனியும் சடையம்மாவும் தலை குனிந்தனர். ஏட்டி சடையம்மா, நாம வீட்டுக்கு எப்படி போவ? ஆறு தெரியுமாது? கோமதி நாயகம் புள்ள மகன் போல இருக்கு என்று நெஞ்சம் படபடக்க கூறினாள் பழனியம்மா. பிறகு இருவரும் வேகமாக வீட்டு பக்கம் நடையை கட்டினர். பொன்னம்மாவும் அவர்களுடன் ஓடி வந்தாள். அக்கா, எங்க வீடு வரையும் வரீங்களா என்று இரு பெண்களும் கெஞ்சி கேட்டுக்கொண்ட பிறகு பொன்னம்மாள் அவர்கள் வீடு வரையும் செல்ல இசைந்தாள். அவர்கள் வீட்டின் முன்முற்றத்தில் கால் வைக்கும் போதே மனம் திக்கென்றது. பழனியை பெண் கேட்க வந்திருந்தனர். பொண்ணு கொல்லப்புறத்துல மாட்டை கட்டுறான்னு சொன்னியலே, வெளியே போயிட்டு வர்றா போல இருக்கு என்று ஒரு பெரியவர் கேட்டார். பிறகு எல்லோரும் பேச வந்ததை சொல்லாமல் திடீரென்று எழுந்து போய்விட்டனர். மதனி, இனிமே சர்க்கஸுக்கு பொண்ணை அனுப்புறதானா தகுந்த துணையோடு அனுப்புங்க என்று அங்கு வந்த பெண் பொடி வைத்து பேசிவிட்டு ஆடவர்களுடன் நடந்து கட்டினாள். அவர்கள் சென்ற பிறகு வீடு திமிலோகப்பட்டது. சடையம்மாவின் தாய் மகளை 2 அடி வைத்து இழுத்துச் சென்றாள். பழனியின் பெற்றோர்கள் தங்கள் தலையில் 2 அடி அடித்துக்கொண்டு அவளையும் நைய புடைத்தனர். போ உள்ள கழுத, இத்தனை வருஷமா மானமா பொழைச்சவங்க முகத்துல கரிய பூசினாயா, வீட தொலைஞ்சு போ என்று அவளை நெட்டி தள்ளிக்கொண்டு சமையல் அறையில் தள்ளினார்கள். அன்று முதல் பழனியம்மா அங்கேயே கிடந்தாள். கன்றுக்குட்டி அறுத்து கொண்டு போய் பாலை ஊட்டிவிட்டால் கூட அவள் அந்த படியை தாண்டக்கூடாது என்று கட்டளை பிறந்தது. அவள் அங்கேயே குளித்தாள், அங்கேயே உண்டாள், உறங்கினாள். அக்கணத்திலிருந்து மற்ற பெண்கள், அவளுடைய தோழிகள் ஒவ்வொருவரின் திருமணமான போதும் பழனிக்கு இடியும் சொல்லும் கிடைத்தன. அவள் விடியாத கண்ணீர் வடித்துக் கொண்டு சிறைவாசம் செய்தாள். மாதங்கள் 7, 8 என்று மறைந்தன. அவளுடைய தமக்கைமார் வந்தார்கள். கணவன்மார்களுடன் சினிமாவுக்கு போனார்கள், கோவிலுக்கு கிளம்பினார்கள். பிறகு அதை பற்றி எல்லாம் அளவலாவினர். ஒரு நாள் சபலத்தில் இடம் கொடுத்ததற்காக பழனியம்மா நிந்தைக்கும் ஏளனத்துக்கும் ஆளாகி கிடந்தாள். ஏட்டி பழனி, மச்சுக்கு போய் 2 கட்டு துவர மிளார் கொண்டு வா என்று ஒரு தமக்கை ஒரு நாள் ஆணையிட்டாள். நான் போகக்கூடாதுக்கா, ஐயா திட்டுவாரு என்று துக்கம் அடைக்கும் குரலில் கூறிவிட்டு திரும்பினாள் பழனியம்மா. அம்மாவும் அப்பாவும் வெளியே போயிருக்காக, நல்ல பிள்ளையில போய் எடுத்துட்டு வா என்று கெஞ்சினாள் தமக்கை. பழனியம்மா வேறு வழியின்றி மிக்க அச்சத்துடன் வெளியே வந்து முற்றத்தின் வழியாக ஏணி ஏறி மச்சுக்குச் சென்றாள்.
இரண்டு கட்டு துவரை மிளாரை எடுத்துக்கொண்டு அப்படி இப்படி எங்கும் பார்க்காமல் இறங்கும்போது சேலை தடுக்கி குனியவும் ஒரு கட்டு கை தவறி சுவற்றுக்கு அப்பால் விழுந்துவிட்டது. பழனியம்மா பீதியுடன் நோக்கினாள். தான் ஏணி மேல் இருப்பதை யாரேனும் பார்த்து விட்டார்களோ என்று அச்சுறும் போது அவள் குழப்பத்தை அதிகரிக்கும்படி ஒன்று நேர்ந்தது. விழுந்த கட்டை வெளிப்புறம் அலாக்காக பிடித்து கொண்டு கோமதி நாயகம் பிள்ளையின் மகன் சுப்பையா பல்லை இழித்து கொண்டு நின்றான். இந்தா என்று கூறிக்கொண்டே அவன் தூக்கி கொடுக்கவும் பதறும் கைகளுடன் அதை பெற்றுக்கொண்டு அவள் ஓடி மறைந்தாள். தனது வழக்கமான மூலைக்கு போய் படுத்துக்கொண்டு விம்மி விம்மி அழுது. ஏட்டி, என்ன என்ன என்னாச்சு என்று தமக்கையர் கேட்டும் பதில் பழனி அம்மா சொல்லவில்லை. அதற்குள் வாசல் புறத்தில் யாரோ அழைப்பது கேட்டு மூத்தவள் அங்கு சென்றாள். ஏதோ பிடிபடாத பேச்சும் அக்காளின் ஆ என்ற ஆச்சரிய குரலும் கேட்டன. ஆனால் அதிலெல்லாம் பழனியின் மனம் செல்லவில்லை. அன்று நடந்த அவமானத்தையே நினைத்து நினைத்து உருகினாள். அன்றைக்கு ஏனோ சர்க்கஸுக்கு போனேன், அதனால் தானே இன்றைக்கு அந்த ஆளு என் முகத்தை பார்த்து தைரியமாக சிரிச்சிட்டாரு என்று வெதும்பினாள் அவள். பெண்களுக்குரிய நாணமற்றவள் என்று அவருக்குள் கருத்துப்பட்டு விட்டதாக எண்ணி மனம் புழுங்கினாள் பழனி அம்மா. ஏ பழனி எந்திரி, அவங்க வராங்களாம். அதான் கோமதி நாயகம் புள்ள ஆச்சி வீட்டுவாங்க, பரிசம் கொண்டு வர போறாங்களா, நீ கிடந்து அழுவுறியே என்று அவளை எழுப்பினாள் தமக்கை. ஆமா, என்ன புடிச்சு கேலி செய்யாம போனா உனக்கு தூக்கம் வருமா? வெந்த புண்ண குத்தி பார்த்தா தானே காக்கைக்கு மனம் குளிருமா என்று குரோதமாக பதில் கொடுத்தாள் பழனி அம்மா. அப்படி செய்ய நான் யாரு? அசல் வீட்டுக்காரியா அண்ட வீட்டுக்காரியா? பைத்தியம், எழுந்திரு, முகத்தை கழுவி பொட்டு வையு, தலைய கட்டி விடுறேன். பழனி அம்மா கேட்காமல் திரும்பி படுத்தாள். அதற்குள் அவள் பெற்றோர் வந்துவிட்டனர். வேறு வேற்று குரலும் கேட்டது. வீட்டில் உள்ள மின்சார விளக்கெல்லாம் எரியத் தொடங்கின. பழமும் வெற்றிலையும் பாக்கும் வாங்க ஆட்கள் பறந்தனர். கோவில் பட்டர் வந்தார். அப்பொழுது பழனி அம்மா அலங்கோலமாக படுத்து கிடந்தாள். வந்தவர்கள் போய் அடுத்த நாள் பரிசத்துடன் வந்தனர். நல்ல காஞ்சிபுரம் ஜரிகை சேலையும் கழுத்துக்கு புதுவிதமான தங்க நெக்லஸும் அணிந்து கொண்டாள் பழனி அம்மா. பிள்ளை வீட்டினர் விருந்து உண்டு வீடு திரும்ப ஆயத்தமாக இருந்தனர். அடுத்த அறையில் பெண்கள் வெற்றிலை போட்டுக்கொண்டு உரையாடி கொண்டிருந்தனர். இப்ப கேட்டா என்ன, இது எப்படி நேர்ந்தது என்று மெல்ல விசாரித்தாள் பழனியின் தாயார். கலகலவென்று சிரிப்பொலி கேட்டது. அதைத் தொடர்ந்து சுப்பையாவின் தாயாரின் குரல் கேட்டது. அதுவா, அப்ப எங்க அக்காள அனுப்பியிருந்தேன்ல.
அவங்க திரும்பி வந்துட்டாக. அந்த புள்ள நமக்கு வேண்டாம்னு மட்டும் சொன்னாங்க. நாங்களும் என்னமோ ஏதோன்னுட்டு இருந்துட்டோம். இப்பதான் போன வாரம் சுப்பையா வேலை பார்க்கிற இடத்துல இருந்து ஓய்வு எடுத்துக்கிட்டு வந்தான். அப்புறம் விசாரிச்சு பார்த்தோம். குழந்தை சர்க்கஸ் பார்க்க ஆசைப்பட்டு அந்த பக்கம் போன குற்றத்துக்காக அவங்க திரும்பி வந்துட்டதாக தெரிஞ்சுது. அப்புறம் உடனே வந்துட்டோம். பெரிய குற்றம்தானே அது. பெரிய வீட்டு பெண் சடங்கு கழித்து வீட்டில் இருக்கிறவ அங்க போகலாமா? நீங்க பெரிய மனசுக்காரரு என்று செந்திலாண்டவன் பிள்ளை குறுக்கிட்டார். அதெல்லாம் ஒண்ணுமில்ல மாமா, உங்களுக்கு நினப்பில்லையா? நான் ஒரு சமயம் தேர் திருவிழா பாக்குறதுக்கு மாமரம் ஏறி கிளை உடைஞ்சு விழுந்துடல, ஆத்தடி என்ன திட்டிட்டாங்க அப்போ என்று கூறி சிரித்தாள் அந்த அம்மா. பழனியம்மாளுக்கு தன் மாமியை பிடித்து விட்டது. ஆயினும் ஒரு விஷயம் மட்டும் அவளை உறுத்தி கொண்டே இருந்தது. அதையும் சீக்கிரமே தெளிவுபடுத்திக் கொள்ள முயன்றாள். கல்யாணம் எல்லாம் முடிந்து அவள் புக்ககத்தில் இருந்தாள். மல்லிகை பூவை சரமாக கட்டிக்கொண்டு அவள் உட்கார்ந்திருந்தாள். அவள் கணவன் அங்கு வந்தான். பழனி, இன்னைக்கு சர்க்கஸ் வேடிக்கை பார்க்க வரியா என்று அழைத்தான். பழனி அம்மாள் கண்களில் நீர் துளிகள் வந்துவிட்டது. அப்படி குத்தி காமிக்கணுமா? ஒரு நாள் ஆசைப்பட்டதுக்காக துணிச்சல்காரின்னு நினைச்சு புட்டீங்க இல்லையா? இல்லாட்டி போனா அன்னைக்கு என் முகத்தை பார்த்து நேரா சிரிச்சிட்டீங்களே. வேற எந்த பொண்ணாவது இருந்தா அப்படி செஞ்சிருப்பீங்களா என்று அவள் கேட்டாள் வருத்தத்துடன். வேறு எந்த பொண்ணை பார்த்து நான் ஏன் சிரிக்கிறேன்? நான் கட்டிக்க போற பொண்ணாச்சேங்கிற உரிமையோட இழிச்சேன். குற்றம் என் மேல இருக்கிறப்ப உன்னை சொல்லி என்ன பயன்? வேலை பாக்குறேன்னு திருவனந்தபுரம் போய் உட்காராம இருந்தா முன்னமையே நம்ம கல்யாணமே நடந்திருக்கும். நீ இந்த கஷ்டமே பட நேர்ந்திருக்காதே பழனி. எங்க அம்மாளும் உன்னை போல ஒரு பொண்ணு தானே. நீ சின்ன பொண்ணு, நீ சகஜமா ஆசைப்பட்டத நாங்க தப்பா நினைப்போமா? அதுக்காக கொடுத்த வாக்க திருப்பி வாங்கிடுவோமா என்றான். என்ன மன்னிச்சிடுங்க என்றாள் பழனி. அவள் குரலில் அன்பும் வினயமும் பொங்கியது. anuthama எழுதிய சர்க்கஸ் சபலம் சிறுகதை முற்றும். இந்த கதை தினமணி கதிர் இதழ்ல 24/8/1952 வெளியானது.